அவனா அவன் போட போட்டு வைக்கிறேன், நல்லதுதான் சொல்றேன். எதுல விட்டு இதுக்கு மட்டும் கோரசா வர்றாங்க.
வாயில
வாயை நீங்க மூடுனாதான் என்ன?
ஒரு மாட்டுல ஒரு மாட்டு தும்முல 4 பேர் விழுந்து பரிசு இல்லாம போவாங்க.
ஆமா,
இந்த ஒரு வார்த்தைக்கு மட்டும் வாயில விட்டு அப்படி பேர் வர்றேன் பாரு. நல்ல டைமிங் நகைச்சுவையை வந்து கெடுத்து விட்டுருவேன் அந்த எல்லாரும். இப்ப சொல்றேன் பாரு, ஒரே ஒரு கேள்வி, ஆனா பதிலும் ஒன்னா தானே இருக்கும்.
சொல்லு சொல்லு.
ஆனா ஏலே எந்திரிச்சு போங்கடா 4 பேரும். ஆனா ஒரு கேள்வி, அந்த ஒரு கேள்விக்கு 5 பதில் சொல்லுவாரு. 5 பதில் அந்த ஒரு கேள்விக்கு சரியா இருக்கும்.
ம்.
யாருன்னா புதுக்கோட்டை சங்கத்துக்கு இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்காரா அண்ணே முத்தப்பா அண்ணே.
அவர் நடந்து கொண்டாருமா?
அவரு இறந்து போயிட்டாரு.
அவர்
அவரும் செத்து போயிட்டாரு.
அவரு இறந்து போயிட்டாரு.
நாடகத்துக்கு வந்தீங்களா கேள்வி சொல்ல வந்தீங்களா?
அண்ணே
இப்ப நான் சொல்ற ஆள் மாட்டிக்கிறாங்க.
சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கண்ணே.
உசுரோட இருக்கால சொல்லி மாட்டி விட்டுருவேன்.
சொல்லேன் சொல்லேன், சிரிக்காம சொல்லேன்.
புதுக்கோட்டை ரஞ்சித் நாரதர்
அது
ஆகடா டேய் ஆகடா.
என்னால ஓட முடியலண்ணே, சேரு மாட்டிக்கிச்சு.
அதுக்கப்புறம் பேச்சுக்குனே பிறந்தார் யாருன்னா அல்லி நகரம் ஆதி நாராயணே. இன்னும் இங்க போலையா? அதுக்கப்புறம் என் சித்தப்பேன் சிவகங்கை சீமை உருவாட்டி தமிழரசன் மகாராஜபுராஜரா இப்பதானே வந்து என் நாடகம் பேசிட்டு போனாரு. வேற எதுவும் சொல்லி போறாரு, கேவலம் போயிடலாம். நீங்க எதுவுமே பேச முடியாது. ஆனா வந்த ஒரு நாரதர் நீங்க பாத்தீங்க, அவர் பாட்டுக்கு கை தட்டினீங்க, நானும் தட்டுறேன்.
ஆமாண்ணே.
வாழ்த்துக்கள். கோமாளியா நானு கோமாளியா? நாடக உலகத்திலே என்னை கிழட்டு பயல ஆக்குனது நீ தாண்டா. உன்னைய வெட்டாத அருவால வீட்டுல வைக்க கூடாது. நாடக உலகத்துல எல்லாரும் மச்சே மாமே அண்ணன் தம்பின்னு சொல்லி இவன் ஒரு ஆள் தான் அப்பான்றேன் அண்ணைய தத்தினியம் முடிச்சோம்.
என்ன அதுக்கு கை தட்டுறாங்க?
ப்ரோ எனக்கு அவ்வளவு வயசாகல ப்ரோ அப்படின்னு சொன்னாருக்கா.
27 தான் ப்ரோ.
இன்னைக்கு நாரதர் அஜித் குமாரா இல்ல இந்த சுனித் குமாரா?
என்னன்னே சுனியா?
அவ்வளவு வேண்டாம், ஒரு தடவை தானே சொல்லுவேன், நானே மறந்துடுவேன்டா தம்பி.
அண்ணே
அவர் தம்பி தம்பி நீங்கள் நியாயமா இருக்கீங்க, பெரிய வீட்டு பிள்ளைய இப்படிலாம் பண்ணாதியப்பா.
சொல்லுங்கண்ணே, சொல்லுங்கண்ணே. என்னண்ணே?
என்ன என்ன என்னண்ணே அப்படி என்னண்ணே?
அண்ணே
அவர் கோமாளி நோட்டீஸ் வாசிக்கணும்னு சொல்லும் போது 4 பேரும் வாசிக்கணும் வாசிக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாண்ணே.
ஆமா ஆமா சொன்னான்.
என்ன தப்பா?
அவர் வந்து கூட்டத்தை உட்கார வைக்கணும்னு சொன்னோன்னு ஆமா ஆமா.
ஆமா ஆமா அதெல்லாம் சொன்னான்.
ஆமா ஆமா
உண்மையானே சொன்னான்.
அவருக்கு பூ கட்டி விடணும்னு சொன்னாரு, அது தெய்வம். அவர்
ஆமா ஆமா ஆமா.
சந்தனம் பூசி சொன்னீங்க, முதுகு பக்கம் 8வது முண்டைக்கு.
ஆமா ஆமா.
அதை நான் பூசி விட்டேங்கய்யா. அது புனிதம் புனிதம்.
ஆமா ஆமா, நல்லது நல்லது இல்ல.
இந்த வெளியே தர போகும்போது காலை கழுவி விடுன்னு சொன்ன அயோக்கிய பையன் இந்த முட்டை போண்டாவை சொன்னேன். ஆனா அவன் வாய்ஸ் மெலிசா இருந்துச்சு, அட்டமா இருக்க வாய்ஸ்.
ஆமா
நீ அந்த பத்தியா பத்தியானே கத்தி எங்கே காமிக்குது பத்தியா?
என்ன என்ன என்னைய போய் சொல்ற, உன் தம்பியை போய் சொல்லாம அந்த மாதிரி வார்த்தை இல்ல. நான் உன்னை சொல்லுவேன்.
அண்ணே நாக்க வச்சு வேற நக்குன்னு சொன்னானே.
சொன்னானா?
ஆமாண்ணே, நாக்கால நக்கி விடுவாருன்னு வேற சொல்றேன்.
அப்பயே நீ ஒரு மனு எழுதிட்டு உள்ள வந்திருக்கணும்டா.
அதான் சொல்லிட்டேனே, டிக்கி பெருசுனே, சேர் மாட்டிக்கிச்சு.
சரி, இதே மாதிரி நாங்கெல்லாம் ஊருக்கு போயிடுவோம். நீ இங்கேயே இருந்து ஊருக்காரர்கிட்ட சொல்லணும். 12 மணிக்கு வருவாங்க ஊர் நாட்டம்மா ஏழை என்னப்பா உட்காந்துருக்கேன்னு டிக்கி மாட்டின்னு சொல்லியாக்க மயிர் மைனே நாடு செழிக்கணும் பாடினவனே சோத்துப்புள்ள அடிச்சது மாதிரி பெட்டி தூக்கிட்டு ஓடிடுவேன்.
அதெல்லாம் இருக்கட்டும். அண்ணே சாம்பு அண்ணி நல்லா இருக்கானே?
சாணி ஓடுறதுக்கு குல்பி அரிசிக்கு வைக்கிறவெல்லாம் வந்து ஆல்ரவுண்ட் உட்காந்துடுறாங்க.
அண்ணே சாம்பு அண்ணி நல்லா இருக்கானே? குழந்தை பிறந்துருச்சா? ஆமா சாம்பு அண்ணி.
சின்ன உசுரை காப்பாத்திட்டேன், பெரிய உசுரை காப்பாற்ற முடியலப்பா.
ஏனே அண்ணி இழுத்துட்டு போயிருச்சானே?
போஸ்ட் மாடத்துக்கு போயிரு.
சாம்பு
கானகத்தில் பாட்டு பாடுகின்ற கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா சாமி யாரையா. அவ்வளவுதான் பாட்டு, அவ்வளவுதான் பாட்டு. சரி மக காஞ்சது
சேவை செய்யும் யோகி செஞ்ஞான போகி.
சேவை செய்யும் யோகி சிங்காரமோகி ஈசப்ப பாதம் தன்னை நாடிடும் யோகி, ஈசப்ப பாதம் தன்னை நாடிடும் யோகி, எல்லோரும் ஒன்றாயிங்கே நாடகம் பார்ப்பதனா, எல்லோரும் ஒன்றாயிங்கே நாடகம் பார்ப்பதனாலே உண்மையில் நம் வாழ்வில் காண சமரசமுலாவும் இடமே, நம் வாழ்வில் காண சமரசமுலாவும் இடமே. ஆடி இங்கே
ஆவணி இங்கே.
புதிய வந்தாயா?
ஆடி போனா அவனி வாழ மயக்கம் தாவணி, கண்ணாலே பார்த்தா போதும் நான் தான் கலைமாமணி.
ஐயா, இவனுக்கு விபூதி வர்றதுக்கு பூசாரி இருக்காங்க.
பாட்டு பாடிக்கிறேன், பாட்டை வந்து பதில் பாட்டு பாடுறோம்.
ஹலோ ஹலோ,
ஆனா மொட்டு முண்டை என்ன பாட்டு பாடுற? பாட்டு இப்படியா வரும்? ஆண்டு இங்கே அரசனும் இங்க என்ன வரும்?
நீ ஆணி இங்கேன்னு சொன்னா நான் ஆவணி இங்கேன்னு.
ஆணி நீங்க சொன்ன ஆண்டு இங்கே அப்படின்னு.
சரி,
யாராரி
இப்படி கத்தி இருக்கிற 10 பேர்த்தையும் விரட்டி விட்டு தெருவில் தெரியும். எனக்கு என்ன, ஏன் டியூட்டி முடிஞ்சு போச்சுப்பா. இங்க வாவேன் வாவேன்.
இது அங்கிட்டு முடிஞ்சிருச்சு.
சாமியார்னா முனிவர்னா நரை பிறை மூப்பு சாக்காடை. இது
நரை திரை மூப்பு பிடி சாப்பாடு
முனிவர்னா மரணம் வராது, காயங்கள் வராது.
எதுவும்
உனக்கு என்ன ஒருத்த செப்பையே இறங்கி கிடக்கே என்ன?
கலைக்கு அப்பாற்பட்ட அஜித்குமாருக்கு தான்.
ஏப்பா அது சாமி வந்து இங்கிலீஷ்லாம் கட்டு போட்டிருக்காரு. விளக்கமாடா.
நீ யார் அதெல்லாம் பாக்குற?
என்ன பிரச்சனை?
யாரு கேட்டேன்?
மெதுவா பேச, அப்ப சொல்லுமோ காத்து போடுவேன். அப்புறம் மெதுவா பேசுவேன். இப்ப என்ன, காலையில 6 மணிக்கு தான் மகேந்திர வேணும் வண்டி எடுப்பேன். ஆ சரி,
அண்ணா அண்ணா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், அந்த செல்லுல உள்ள அட்ரஸ் தெரியல, கொஞ்சம் சொல்றீங்களா?
அப்படியா? ஒரு கவுட்டுக்குள்ள போய் அங்கிட்டு போ.
இதுக்குள்ளையா?
அட நீ போங்கடா, நல்லா இருப்பியாடா.
இல்லாட்டி நல்லா இருக்க மாட்டாங்களா?
பூரா சேர்ந்தையும் பூரா 5 அறிவுல விளங்க மாடா.
அஞ்சு யாரு கேட்டா யாருன்னு சொல்லு, பதில் சொல்லு.
ஏன்னா இடம் எங்களுக்குரிய இடம்.
ஏய்
இந்த இடம் வந்து வேலிமலை சாரல்.
வேள்வி
வேள்வி என்றால் யாகம், யாகம் நடத்தக்கூடிய முழு உரிமை தாலுகா ஆபீஸில் பெற்றவர்
முனிவர்கள் கொண்டு என்னை போன்ற முனிவர்கள் வந்து வேள்வி நடத்துறதுனாலதான் வேலிமலை சாரல் என்ற பெயர் உண்டானது.
உங்களுக்கு. ஆமா, பேர் வந்துச்சு.
அப்புறம் எப்படி போனாங்க?
ஆனா வேலிமலை சாரலுக்கு ஓரத்துல நாங்க இல்ல, சாரலை தள்ளித்தான் தினம் வச்சிருக்கேன். அந்த இடத்துக்கு நீங்க வந்துட்டு இவ்வளவு ரப்பா பேசுனா நான் என்ன செய்ய?
அடின்னு இருந்தா தான் நுனி வரும், புரியுதா? நுனி இருந்தா அடி வராது, அடி இருந்தா தான் நுனி வரும்.
முத விதை ஓட்டாத்தே நுனிய வரும். பேத்தனமா பேசிக்கிட்டு ஊரை ஏமாத்துறியோ?
ஒன்னே எல்லாம் எதுக்கு ஊர்ல நாடகத்துக்கு போடுறாங்க? பொய் சொல்லவா?
சரி, எல்லாமே தெரியுமாங்க?
என்ன கேட்க போற பேர் கேளியா?
எல்லாமே தெரியும். ராமாயணம், மகாபாரதம்.
தெரியும் தெரியும்.
மகாபாரதம் நடந்த இடம் எது?
நடந்த மகாபாரதம், மகாபாரத போரா
அவளே முட்டை தான் கேட்பேன்.
துவாபர யுகத்துல, துவாபர யுகம்.
அதே துவரையில நடந்துச்சு, உளுந்தல் நடந்துச்சு.
ஏ துவாபர யுகம் யா அங்கதான் நடந்துச்சு.
நான் எங்க நடந்துச்சுன்னு சொன்னேன்.
மகாபாரதம் அங்கதான் நடந்துச்சு.
எந்த இடம்?
அதான் துவாபர யுகத்துல நடந்துச்சு.
துவார யுகம் எங்க இருக்கு?
எங்க இருக்கா? யோ சரி, கலியுகம் எங்க இருக்கு சொல்லு? கலியுகம் எங்க இருக்கு?
நடந்துக்கிறதே கலியுகம்.
இதான கலியுகம்.
ஆமா,
அதே போலதான் முடிஞ்ச யுகம் தான் துவாபர யுகம்.
யமதர்மன் இருக்கார்ல, இந்த யமதர்மனுக்கு என்ன வேலை?
ஆமா, யமனுக்கு வந்து உயிரை பிடிக்கக்கூடிய ஆணையை இடக்கூடிய வேலை.
யானையை பிடிப்பதா
யோ உயிரை பிடிக்கக்கூடிய ஆணையை யம கிங்கர்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலை.
அவர்? ஆனா பாசக்கயிறை நீட்டினவர் அவர் இல்ல.
அவர் எழுத மாட்டார். ஆனா ஒரு 3 பேர் உயிரை பிடிக்க போனாரு. 3 பேர் உயிரை பிடிக்க போனாரு. ஏன்னா யமன் வந்து எப்போதுமே அவர் உயிரை பிடிக்க மாட்டார். யம கிங்கரர்கள் வச்சுதான் பிடிப்பார். ஆனா 3 பேர் உயிரை மட்டும் பிடிக்க போனாரு.
சரி,
2 உயிரை பிடிச்சி விட்டுட்டாரு. ஆனா இன்னொரு ஆள் உயிரை பிடிக்க போனாரு. ஆனா பிடிக்க முடியல. மாறாக யம போன யம உயிரை போயிருச்சு. அதான் என்றும் போயினார் மார்க்கண்டேயன்.
போய் படிச்சுட்டு வா.
படிச்சுட்டு வரோம். படிச்சதை பேசிக்கிறது படிச்சுட்டு வா மறுபடியும்.
மார்க்கண்டே உயிரை பிடிக்கும் போகும்போது யமன் உரிமை போயிட்டாங்க.
திருக்கடையூர்ல அவர் உயிரை போயிருச்சு.
ஏன் சாவித்திரி வந்து யமனிடம் வர வாங்கியிருக்கா?
சாவித்திரியா? அட மானகட்டப்பட சாவித்திரிக்கிற அது சத்தியமா?
சத்தியம், நீ தூக்க வரிசையில் இருக்கேன்னு செக் பண்ணுவேன் அப்பப்ப. சரி, இந்த இடத்துக்கு வர காரணம் என்ன?
நீர் வர காரணம் என்ன?
நீர் வர காரணம் தண்ணியை அதிகமாக குடிக்கணும். இல்லைன்னா வெயிலில் தெரிஞ்சுக்கிட்டே இருந்தால் சூடு குடிக்கும். அப்போ என்ன பண்ணீங்கன்னா செவனப்பு குடிச்சேன்னா ஏப்பம் வரும்.
அறியத்தவனே,
பச்சை தண்ணியை குடிச்சா சட சடன்னு வராத சொல்லி முடிஞ்சு.
உன்னை மரியாதையா கேட்கிறையா? நீர் வருவதற்கான காரணம் என்ன?
நான் வர்றது இந்த உலகத்துக்கு முத முத வர காரணம் வந்து எங்க அம்மா தான்.
அப்ப உங்க அப்பா இல்ல?
அப்பா இருக்காரு.
அப்பா இருக்க
அப்பா தானே போய் அம்மாவை இது பண்ணாரு.
என்ன பண்ணாரு?
என்ன பண்ணாரு?
செய்வனே பண்ணாரு.
பொண்ணு கேட்டு போனாரு.
பொண்ணு கேட்டு உங்க அப்பா போனாரு. சரி, பொண்ணு கேட்டு போன உடனே நீ வந்துட்ட.
பொண்ணு கேட்டு போகும்போது நான் வந்துட்டேன். காப்பி நான் தானே கொண்டு வந்து கொடுத்தேன் எங்க அப்பாவுக்கு. போயா வெங்காத்தனமா பேசுறேன்.
நீ தானே சொன்ன.
ஏன் பொண்ணு கேட்டு போய் அங்கே பிரச்சனை ஆகி ஒரு வழியா பரிசம் போட்டு அதுக்கப்புறம் எங்க ஆத்தாவை தாலி கட்டி அதுக்கப்புறம் வந்து முதலிரவு செய்து
உங்க அப்பா எங்க தாலி கட்டினாரு?
தாலி வந்து ரெட்டை போஸ்ட் மரம் அது கீழே போட்டிருந்த கொட்டாய்களை வச்சு கட்டினார்.
கொட்டாய்களை வச்சு யாருக்கு கட்டினாரு? உங்க அம்மா கட்டினாரு.
சமயக்காரன் ஒடியாந்திருக்கேன், அவனை பிடிச்சி கட்டி விட்டார்.
அறியத்தானே, உன் குடும்ப மானத்தை நீனே வாங்குவீங்களா?
அப்புறம் என்ன இது ஒரு கேள்வியா?
அப்ப அவர் கேள்வி இல்லாம கட்டிருக்கேன்.
எங்க அம்மாவை கட்டினார்.
அம்மாவுக்கு கழுத்துல கட்டினாரு.
இல்ல, எங்க அம்மாவுக்கு பேய் குடிச்சு மறிச்சு கட்டினார். காலத்துல அது என்ன அது விளங்காம பேசுறேன்.
கட்டினாரு. தாலியை கட்டினதுக்கு அப்புறம் தான் உனக்கு அம்மா.
அதுக்கு முன்னாடி எங்க அம்மா எனக்கு சின்னம்மா.
சின்னம்மாவா?
அது
அம்மான்னு ஒண்ணு இருந்தா தான் அதுக்கப்புறம் பிறகு சின்னம்மான்னு வரும்.
விளக்கம் சொல்லுவேன்.
சொல்லு.
அது உடலில் சின்னம்மா, அதுக்கப்புறம் நான் உற்பத்தி ஆகும் போது பெரியம்மா.
கைவிடியா எப்படி யோசிக்கிறதெல்லாம்?
இப்பதான் யோசிச்சேன்.
சரி, கழுத்துல கட்டாரு தாலி பிள்.
சளி இருக்கா? கிறுக்கு பிடித்தான மாதிரி தெரியும். 12 தடவை போட்டா எடுத்துட்டேன், மறுபடியும் மறுபடியும் போட்டா போட்டான்னு. ஒரு வேளை போய் சூடியில கழுவிட்டு வருவானா? கேரவேந்தாப்பா. நான் என்னையா பெரிய ஆளு ஐயா?
சரியா?
சளியா?
சரி இல்லையா? சரியான்னு நீங்க சொல்றதை ஆமோதிக்கிறேன்.
சரி, ஆமா வையி தவளை வையி என்ன ஏகம்?
இடம் பொருள் ஏவல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சரி சரி, அம்மாவை சமயம் வந்து பேசு, பேசாம இருந்து வண்டியில படுத்து பழகுங்க.
சபையா இருந்து பேசு. சில சமயம் வண்டியில படுக்க சொன்னாங்க. சரி, கழுத்துல கட்டுற தாலிக்கு நீ வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கு எப்படியா சம்பந்தம்?
ஏன் இங்க பேசுறமே, இங்க பேசுறதுக்கு அந்த முக்குல ஒரு குழா கட்டியிருக்காரு, அது வரைக்கும் கேட்கறதுக்கு என்ன வித்தியாசம்? என்ன சம்மந்தம் நீ சொல்லு, அப்ப நான் சொல்றேன்.
அதுக்கு வந்து அவங்க வந்து உயர் போட்டிருக்காங்க, இல்ல ஒளி வாங்கி ஒளி பெருக்கி எல்லாம் வச்சிருக்காங்க.
அந்த மாதிரி எங்க அப்பா வந்து உயர சொல்லியிருக்காரு.
உயர சொருகுனா அப்படியே உள்ள வரும்.
ஐய, மாடு கட்டுறதுக்கு உயர போய் சொல்லியிருக்காரு.
மாடு கட்டுறதுக்கு எதுக்கே உயர சொருகணும்?
உனக்கு விளக்கம் சொல்றேன்.
விளக்கமா சொல்லுங்க.
எங்க அம்மா ஒரு தோசைக்கல்.
தோசை உதாரணத்துக்கு சொல்றியா?
எங்க தோசைக்கல் மேல இருக்கு, கீழே வந்து விறகு வைக்கிறாங்க.
சரி,
விறகு வச்சு அந்த தோசைக்கல் வந்து சூடாகும்.
சூடாகும்.
சூடாகும் போது மேலே வந்து தோசை மாவை ஊற்றுவாங்க.
சரி, புரியலாம சவுண்ட் வரும் அப்படி.
அந்த மாதிரி தான் நான் உற்பத்தி ஆகிறேன்.
சரி, இருக்கட்டும். ஆக என்ன கூந்தல் வந்திய
தோசை போட்டாங்கடா. என்ன மசுருண்ட
தமிழ் அகராதிப்படி இதுக்கு உண்மையான பெயரு மயிர் தானையா?
மயில மயில
மயிர். நம்ம தான் அந்த கெட்ட வார்த்தை அப்படிங்கிற மாதிரி நம்ம பயன்படுத்திக்கிறோமே தவிர இதுக்கு உண்மையான பெயர் மயிறு, கூந்தல்
சரி சரி சரி. மயிர் சிகை நிறைய இருக்கு.
நிறைய இருக்கு. சிகையலங்காரம் நிறைய இருக்கு.
ரோமம் யாரு அது?
சரி, நான் யார் தெரியுமா? நான் தான். நான் தான்.
இதுக்கு தானே போன மேலே ரெண்டு கழுத்து சேர்த்து அரைஞ்சேன். இந்த அகராக பேசக்கூடாதுன்னு உன்னை பிள்ளையா வளர்த்து இந்த அரிதாரம் போட்டு இந்த வேஷத்துக்காகத்தே மதிப்பு கொடுக்குறேன். இந்த வாடா போடான்றதுல இந்த சீனுக்கு அங்கிட்டு வந்து நீ சொல்லி பாரு நல்லா.
யார் யா பெக்க சொன்னது? அங்கன்னு சொல்ல மாட்டேன். அப்பேற்பட்ட ஆள் இல்லை, அப்பேற்பட்ட குடும்பத்துல என் பிறக்கல.
உரக்கையை ஒடிச்சே உன்னை அப்புறம் சாமியார்னா பேரை கேட்டா பேரை சொல்லு. நான் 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 தான்டா நான் கிறுக்கு போல.
எல்லாரும் சரி, எல்லாரும் கூப்பிடுறாங்களே, அதான் என் பேரு.
ஆமா
என்ன கோயில் அள்ளி வைக்கிறியா?
சரி, என்னத்தா சோழியை முடிச்சிருவா? உன் கருணையே கருணைத்தான். எல்லாரும் என்ன கூப்பிடுவாங்க?
வச்ச பேரு தான்
என்ன வச்சாங்க?
பேரு.
எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க பாப்பு, எல்லாத்துக்கும் வேலை வெட்டி இருக்கு. ஏன்னா கொலை உலக போது நீங்கள் போயிடுறது நல்லது. அப்புறம் ஜாட்சிக்கு போலீஸ் உங்களை கூப்பிடுவாங்க, என்னை சொல்லக்கூடாது. எப்படி கூப்பிடுவாங்க?
எங்க அப்பா வச்ச பேரை சொல்லி
உங்க அப்பா என்ன வேலை வச்சாரு?
எல்லாரும் கூப்பிடுற பேரு.
மருதமணி. அந்த மலுங்கனை அருவாமனை எடுத்து போடுறான்.
அது எப்படியா விட்டேன்?
அதுக்கே அதை எடுத்து போட இங்க வாரு, இவன் வேற பிளாக்ல சரக்கு ஓட்டுற மாதிரி இப்படி இப்படின்னு ஒருவேளை கஞ்சா கஞ்சா ஓட்டுறானா? இவன் உள்ள வாக்கிறேன் ஒரு ஆள் வயருக்குள்ள இருந்து எந்திரிக்கிறான் தான். மைசெட்டு வயருக்குள்ள பயந்து கிடக்கப்பா. நான் நாடகத்துக்கு வந்தேன்னா சிவி சீகடிக்கு வந்தேனா பேரை சொல்லியா?
இந்த சாமி இல்ல. நானா நாரதர்.
என்னது இப்படித்தானா?
நாரதர். அப்புறம் என்ன பேரு? என்ன ஒரு கிலோமீட்டர் காப்பாங்க.
நாரதரா? உன்னைய பார்த்தா நாரதர் மாதிரி தெரியல,
வேற எப்படி? வேணாம் வேணாம், சொல்ல வேண்டாம்.
மேகி பொம்மையில இருக்க பொம்மை மாதிரியே இருக்கியோ, மண்டையும் கிண்டையுமா. சரி நாரதர் நீங்க தான்.
நான் ஆமா, எவ்வளவு பெரிய ஆளுனா?
அடடா எவ்வளவு பெரிய சாமி, நீங்க எல்லாம் இங்க வரவே விடாதே, நாங்க தானே உங்களை தேடி வரோம்.
ஏன் வரக்கூடாதா? வந்திருக்கேன்னா உங்களுக்கெல்லாம் பெருமையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன்.
தப்பா தவறா பேசியிருந்தா மன்னிச்சுக்கங்க சாமி.
உங்க எந்த கையை ஒடிச்சு விட்டுறாம. சரி, எதுக்கு உங்க பேரு?
சரி சரி. ஏன் பேரா?
போச்சா?
அம்மாவோட சின்னம்மா இருக்குல்ல,
ஆமா,
அந்த சின்னம்மா அப்படித்தான் ஊருக்குள்ள ஒரு பையனோட பேசிக்கிட்டு இருந்துச்சுன்னு எங்க ஐயா கூப்பிட்டு கண்டிச்சாரு.
நான் என்ன கேட்டேன்? பேரை தானே கேட்டேன்.
அப்ப நீயே சொல்லு தெரிஞ்சு.
சரி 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 சரி. உனக்கு நான் ஆம்பளை.
அப்ப எங்க ஐயா வந்து அந்த பையனோட பேசாத கண்டிக்கும் போது சரின்ட்டு ஒரு வருஷம் பேசாம இருந்திருக்காங்க. திருப்பி வந்து ஜீமக்கரை பக்கம் ஒதுங்கியிருக்காங்க.
எதுக்கு?
அப்ப நீயே சொல்லியா.
சரி.
திருப்பி அதை ஊருக்காரையும் பார்த்துட்டு எங்க ஐயாட்ட சொல்லும் போது திருப்பி எங்க சின்னத்தாவை பிடிச்சி அடிக்கும் போது அவன் என்ன இப்படியே கொத்தனார் பார்க்குறவன் மட்டக்கம்பெல்லாம் போட்டு ஓடி போயிட்டான்.
ம். ஐயோ ஐயோ, அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் மட்டக்கம்பு கரையாம வச்சிருச்சு என்ன. அப்ப நீ
சரி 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 சரி.
சரின்னு சொல்லிட்டு அதை திருந்து விட்டுன்னு திருப்பி ஒரு செம்பரி ஆடு மேய்க்கிறோன்னு எங்க சின்னம்மா அது ஒண்ணுச்சுல அவன் ரெண்டு பிள்ளையோட விட்டு போயிட்டு மூத்த உள்ள ஒரு பிள்ளைய வந்து வளர்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு திருப்பி கொடுத்துச்சா.
உங்க பேரு?
பிள்ளைய வளர்க்க மாட்டேன்னு சொல்லி பஞ்சாயத்து நடந்ததுக்கு பேரு மோர்னு விட்டுருக்க.
சரி சரி.
சரின்ட்டு அந்த ஒத்த பிள்ளைய எங்க ஐயாவுக்கெல்லாம் ஆயில் உள்ள வரைக்கும் வளர்த்துட்டாங்க.
ம்.
திருப்பி வந்து எங்க ஐயா செத்து போன கேத்து கூட சின்னம்மா வரலையில.
செத்து போயிட்டாரா?
இப்படி அதிர்ச்சியாக கூட கதையை மட்டும் கேளு.
சரி சரி.
சரின்ட்டு
ஆனா கதையை கேட்கிறேன். உங்க பேரு
பேரை தாங்க சொல்றேன், இருங்கங்க
என்ன? உங்க தாத்தா செத்து போனது இல்லம்மா பேரு?
இருங்க. தாத்தா செத்து போனதுக்கு அப்புறம் வந்து ஐயாவுக்கு வந்து 3 வாரம்னு அப்புறம் தெரிய வந்துச்சுல.
நீ சொல்லி முடியா, நான் போயிட்டு வரேன்.
அதுக்கப்புறம் அந்த சொந்தக்கார பொம்பளைய பூரா கூப்பிட்டு அப்பாவை கூப்பிட்டு பேசும்போது பஞ்சாயத்து வெடிக்கும் போது மறுபடியும் சின்னத்தை வந்து வச்சு அந்த வளர்த்த பிள்ளைய என்கிட்ட கொடுக்கணும்னு சண்டை உடச்சா. சரின்னு அந்த பிள்ளைய என்ன பண்ணிட்டேன், வயசுக்கு வந்ததுக்கு அப்புறம் அண்டா தூக்கிட்டு வந்தபோது பிரச்சனை நடந்துச்சுல. பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் திருப்பி வந்து நீ குடிச்சுக்க, எனக்கு தேவையில்லை, நான் ஒரு மணி நேரம் மூச்சு விடாம பேசுவேன், உன் பேர் சொல்ல மட்டும் இனிக்குது, என் பேர் சொல்ல மட்டும் வலிக்குதோ,
அதுக்கு என்ன இவ்வளவு நேரமா?
இன்னும் இருக்குங்க.
இன்னும்
சரின்னு அந்த பிள்ளை வயசுக்கு வந்தோன்னா அண்டா தூக்கி ஒரு வழியா வந்துட்டு தான் சொந்த தாய் மாமனுக்கு கட்டி கொடுக்கணும்னு கட்டி கொடுத்தாங்கல்ல. கட்டி கொடுத்து அவன் வந்து 2 பிள்ளை பார்த்ததுக்கு அப்புறம் மூணாவது உள்ள நிறமாசமா இருக்கும்போது வீட்டுல விட்டு போனவன் அதோட அவன் வரவே இல்லையில. சரின்ட்டு அந்த பிள்ளைய ஒரு வழியா பிரசவம் பண்ணிட்டு திருப்பி வந்து இந்த இளைய பிள்ளையோட அந்த மூத்த பிள்ளை இருந்துச்சுல, அந்த மூத்த பிள்ளையோட நடு பிள்ளையோட எங்க ஆத்தாவோட கடைசி ஒண்ணு அங்கிட்டு வீர சொந்த பக்கம் கட்டி கொடுத்தாங்கல்ல.
உன் பேரியா? அப்பா சாமி,
அப்ப அதே ரெண்டும் சேர்த்து திருவிழாவுக்கு வரும்போது எங்க ஆத்தா எல்லாருமே அந்த கறி எடுத்த பிரச்சனையில வந்து சண்டை போட்டாங்கல்ல. சண்டை போட்டு முட்டி இருக்கும்போது அவன் வேலுச்சாமி வந்து அடிக்கும் போது வெள்ளச்சாமியை கூட வந்தானா. அப்ப கருச்சாமி வந்து பஞ்சாயத்து பண்ணும்போது ஊர்ல எல்லாரும் கூப்பிட்டு வச்சு பண்ணும்போது விடிஞ்சு போனதுக்கு அப்புறம் அந்த கிடா வட்ட நேரம் இந்த பூசாரியை கொண்டாட்டி வந்து விளக்க மாட்டேன் அடிச்சா.
ஏண்டா உன் பேர் தானடா கேட்டேனா?
அப்ப நீங்க சொல்லியா. அப்ப எங்க சித்தி மயன் இருக்கால, சித்தி மயன் அப்படியே அந்த கடைசி சின்னமா இருக்கா, சின்னம்மாவோட மூத்த தாய்மாமன் மகளோட அந்த பெரியத்தாவோட ஒண்ணு விட்டு சித்தப்பாவோட அண்ணனோட மச்சினை பிள்ளை இருக்குல்ல மூத்தவன் வேலு இருக்கால,
ஆமா, மயக்கம் வருதுடா, நல்லா இருப்ப.
நல்லா இருக்கிறத பேர் சொல்ல போறேன் இது அப்படின்னு அந்த ஒத்த காலை விசுக்கி விசுக்கி நடப்பான்ல கிட்டு,
பேர் சொல்லு. ம்.
அந்த கிட்டுக்கும் போத ஊருக்கும் சண்டை வச்சா. சண்டை வரும்போது ஆம்பளை சண்டை வரும்போது பொம்பளை போகலாம்னு ஊர்ல அம்பலார் சொன்னாரா? சரின்னு சொல்லும் போது இந்த ஆம்பளை சண்டை வரும்போது பொம்பளை கூட போன உடனே அவளை சேலையை பிடிச்சி உரியும் போது ஊர்ல வெட்டலையா?
எப்படா பேரை சொல்லுவ?
வெட்டினா என்ன?
வெட்டிவிட்டாங்களா?
அப்ப வெட்டும் போது புருஷனை வெட்டி விட்டாங்கன்னு பொண்டாட்டி உலக்கையில அடிக்கும் போது அவன் லேசா விலகும் போது வெதர்ல அடிச்சு விட்டான். அவன் வெதர்ல அடிக்கும் போதே அவன் மதர் விழுந்து கதறினான்.
உன் பேரு
வெதரே போச்சுட்டு வாயா வந்துறியா வா போய் பார்த்துட்டு வருவோம், ஆஸ்பத்திரி வா.
வாயா.
அந்த சித்தியோட அண்ணன் பேரு தான் இப்ப சொல்ல வரேன்.
அப்ப இவ்வளவு நேரம் உன் பேரை சொல்லல.
என் பேரை சொல்லணும்னா இந்த ஊர்ல 8 நாள் நைட்டு நாடகம் வைக்கணும். இன்னும் எங்க அப்பா தான் வயசுக்கு வந்த கதை இருக்கு.
சரிப்பா, உன் பேர்
எங்க ஐயா செம்பரியாட்டு கடையில வந்து ஆட்டோட விழுந்த கதை இருக்கு.
அதான் அதெல்லாம் வேண்டாம்ப்பா, வேண்டாம்.
அதெல்லாம் கேட்டேன்னா உனக்கு அவ்வளவுதான், ஒத்த கிட்னி வலிக்கு அதான் விழுந்துரும்.
இல்லை, இப்பவே மயக்கம் வந்துருச்சு.
சரி நல்லா இனிமே கேப்பையா?
ஐயோ கேட்க மாட்டேன், நான்
இனிமே உன் பேரை சொன்னா என்ன சொல்லுவேன்? மச்ச பேரு மச்ச பேரெல்லாம் சொல்ல வேண்டியதே.
அது சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன்.
உங்க அம்மா
நல்ல மனுஷன் ஏதாவது பேசுவானா?
எங்க அப்பா வேற கேளு.
ஐயோ வேண்டாம், நீ ஒரு பேரும் சொல்ல வேண்டாம், நீ சும்மா நின்னாலே போதும். நான் வந்து யார்? எங்க அம்மாவா?
உங்க அப்பா
எங்க அப்பா, எங்க அப்பா சிருஷ்டிகர்த்தா.
அவர் சிரிச்சுக்கிட்டே படுக்கிறாரு, இல்ல தூங்கும் போது சிரிக்கிறாரு, தேவையில்லை.
ஏ சிருஷ்டிகர்த்தாயா?
என்னங்க கர்த்தர்ன்றீங்களே என்ன?
என்னங்க கர்த்தர் இல்லையா, சிருஷ்டிகர்த்தா, அதாவது பிரம்மா.
அடங்க அம்மா பிரம்மா, அப்ப உங்க அம்மான்ட்டேன்.
அடுத்து எங்க அம்மாவா? எங்க அம்மா யாருனாக்கா எங்க அப்பாவுக்கு பொண்டாட்டி.
நீ திருந்த மாட்டேன், இன்னொரு கதையை போட்டுக்கணும்.
ஐயா வேண்டாம், இல்ல இல்ல இல்ல
நீ திருந்த சான்ஸே இல்லை ப்ரோ.
இல்ல இல்ல இல்ல.
இல்ல இல்ல, ஒரு கையும் சுடக்கணும் ஒடிச்சோ அப்புறம் ஏட்டா சொல்லிட்டு போய் உள்ள போய் சிட்டுக்குருவி மாதிரி போய் படுப்பியா?
சரி
வாங்குற காசுக்கு மேல பேசுறியோ? ஏன் சாமி என்ன?
சரி, எங்க அம்மா கலைவாணி.
ஆமா, கேஸு கேப்பிலாம் முடிக்க சொல்லுப்பா. அவங்க ஆத்தா முத வந்து விப்பாயிட்டு அடிச்சு நான் தான் கேஸில் எடுத்து விட்டேன். இப்ப கலாண்டு வந்துட்டா நான் என் பேர்ல.
கலைவாணி கலைவாணி இல்ல, கலைவாணி. ஆய கலைகள் 64 இருக்கும் சொந்தக்காரி. உன் நாவில குடியிருக்காயா?
ஓஹோ, கலைய கொஞ்சம் தள்ளி இருக்க சொல்லு, பல்லு வழக்கம்.
எதுக்கு நாவுல இங்க இருக்கிறதுக்கும்
சரி, இப்போல பேசுறீங்களே, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லப்பா.
ஆமா, உடம்பு கொடுக்க மாட்டாங்க.
யார் அப்படி சொல்ற?
நீனே பெரியாதிபத்தில் 8 மாதம் பிறந்த உள்ள தொக்கெடுத்தது மாதிரி இப்படி நிக்கிறிய சவள புள்ள மாதிரி. உனக்கு கல்யாணம் பண்ணி என்ன பண்ண? வெள்ளி செவ்வாய் சாம்பிராணி உடவா நாரா முதகர உதாகரமா.
நீ அப்படி நினைக்கிற? 52 பொண்டாட்டி கட்டின வேணாம், 60 புள்ள கட்ட வேணாம். லேசுப்பட்டாலும் நினைக்கிறியோ?
எவ்வளவு?
60 புள்ள 52 பொண்டாட்டி.
52 கொண்டாட்டி என்ன செய்வ?
நான் என்னமோ செய்வேன்.
கிணத்து வெடி மாதிரி வச்சுட்டு ஓடிடுவியா? என்ன பண்ணுவ?
அப்படி இல்லைங்க. நாங்கெல்லாம் பார்த்தாலே புள்ள வந்துடும்.
ஓஹோ,
கண்ணால பார்த்தாலே போதும், கற்பம் தெரித்து உடனே புள்ள வெளியில வந்துடும்.
அவ்வளவு காம வரியனா?
இல்லையா? நாங்களாம் தோற்றுவிக்கக்கூடியவர்கள்.
தோசை
நானே எங்க தோசைகள் இல்லையா? நானே எங்க இருந்து வந்தவன்? எங்க அப்பா பிரம்மா வலது துறையிலிருந்து தோற்றுவிக்கப்பட்டவன் நான். அப்ப புள்ள வைக்கணும்னா நாங்க பார்க்கணும். நீங்க
பொண்ணு கேட்கணும்.
பொண்ணு கேட்கணும். பொண்ணு கேட்டா புள்ள வந்துடுறேன்.
ஏங்க 52 கொண்டாட்டியா?
52 கொண்டாட்டி.
சீக்கு வரல,
அப்படி எல்லாம் கிடையாது. அதான் நீங்க முதலே சொல்லிட்டீங்களே, நரை திரை மூப்பு பிணி சாக்காடு அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லைன்னு.
கிருமி தடவிக்கிறேன்னு நினைக்கிறேன்.
அப்படியெல்லாம் கிடையாதுங்க.
52 கொண்டாட்டி எத்தனை பிள்ளைய சொன்னீங்க?
52 கொண்டாட்டி 60 உள்ள 3.75 நாளை என்று சொல்லக்கூடிய 1.5 மணி நேரத்துல வித்தெடுத்தது.
ஏ பேசாம உங்க ஊர்ல நீங்க எலெக்ஷன் நின்றாலே உங்க வீட்டை அடிச்சுக்கிற முடியாதையா?
எப்படியா சொல்ற?
ஆமா, 52 பொண்டாட்டி 60 புள்ள, நீ ஒண்ணு உங்க அப்பன் மொத்தமா ஓட்டு போட்டாலே நீங்க தான் president, councillor, chairman, MLA, MP.
எங்களுக்கு அப்படியெல்லாம் கிடையாதுயா.
பிளாட்ஃபாரமா?
தேவர்களுக்கெல்லாம் தலைவர் தேவேந்திரன் ஒரே ஆளுங்க.
அப்ப கிளர்க்கு
அதான் அப்படியெல்லாம் கிடையாது.
அதான் கிடையாது.
அதெல்லாம்
சரி சாமி, உங்களை பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
உங்களை பத்தி ஐயோ வேண்டாம் வேண்டாம், நீங்க சொல்ல வேண்டாம், பேரை மட்டும் சொல்லுங்க.
ஒரு கதையை போட்டு
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நீ பேரும் சொல்ல வேண்டாம், ஒண்ணும் சொல்ல வேண்டாம்.
நிறைய பேர் தெரியும்ல.
தெரியும்
எங்க அப்பா யாருன்னு கேளு. சும்மா கேளு, அப்பா யார்?
பாப்பா யாரு? அப்பா சாமி எதையும் ஆரம்பிச்சுட்றாத.
ஆரம்பிக்கல. எங்க அப்பா வந்து ஒரு 33 வருஷமா எங்க ஆத்தாளுக்கு புருஷனா ஒர்க் பண்றாரு.
நான் அதை கேட்கறேன். உங்க அப்பா பேரை மட்டும் சொல்லு.
நம்பிராஜன்
அம்மா பேரு? ஐயோ நீ எதுவுமே சொல்ல வேண்டாமா சாமி?
சொல்லிடு.
சொல்லுங்க.
அம்மா
அம்மா பேரு?
பொம்பளை பேர்
பொம்பளை. பொம்பளை நங்கை மோகினி.
நங்கே மோகினி.
உடன் பிறந்தவர்கள்?
உடன் பிறக்கல. 10 மாசம் 10 மாசம் கழிச்சு
எனக்கு 10 மாசம் 10 மாசம் கழிச்சா? அப்ப உங்க உனக்கு வேற வேலையே இல்லையா?
அதே வேலை.
இதேதான் வேலை.
சொல்ற புளிச்சோத்தெல்லாம் கட்டிக்கிட்டு அங்கனே படுத்திருக்கேன்.
சரி, 7 பேர்.
ஆமா, 7 பேர் ஆண்.
7 பேர் ஆனா பெண்ணா? ஆண். எதுக்காக வந்திருக்கிய?
விடிய வைக்கிறதுக்கா, காவலை வைக்கிறதுக்கா?
காலில் வைக்கிறதுக்கா?
காவலுங்க.
காவல யார் யாரு?
என் தங்கச்சி வள்ளி.
7 பேரும் இப்ப பிறந்த எத்தனை பேரும் சொன்னீங்க? 7 பேரும் ஆனா பெண்ணா?
7 பேர் ஆண்.
ஆண் தானே.
இது பொம்பளை.
அப்புறம் எப்படி தங்கச்சி?
தத்தெடுத்தான் மணப்பாறை பெரியாஸ்பத்திரி.
எங்க?
எங்க
அப்படின்னு நீங்க நினைச்சு அதிர்ச்சி ஆகலாம். மல்லிக்கிழங்கு தோண்டிய பள்ளத்துல எடுத்தோமுங்க.
வள்ளி கிடக்கு இந்த இவ்வளவு பிரச்சனை தான் இருக்கும். அதுக்குள்ள எப்படி கிடக்கும்?
ஐயா ஈர நேரத்துல மடக்குன்னு எங்க ஐயா புடிங்கிருக்காரு. குழி அகன்றுச்சு. எங்க ஐயா அதான
யாரு குழி? யாரு குழி வந்துச்சு?
தங்கச்சி கிடந்த குழி.
அப்படியா? சரி, யாரு பார்த்தது?
நான் தான் முத போய் பார்த்தேன்.
யார் தூக்குனது?
எங்க அப்பா
பார்த்தது யாரு?
தூக்கணும் எல்லாமே நான் தான்.
நீ தானே?
எங்க அப்பா கடைசியில அலசி விட்டு கொண்டு போனேன்.
என்ன புள்ள எது? அதான் கிழிஞ்சதையா?
இல்லைங்க, பள்ளிக்கிழங்கு தோண்டிய பல்ல செகதியா இருந்துச்சு. என் தங்கச்சி பூராமே அடைச்சுக்கிருச்சு.
அதான் உங்க அப்பா கழுவிட்டாரு.
அதை நல்லா அலசி கிளீன் பண்ணி கொண்டு போனேன்.
சரி, காலாதாமான காரிய கேடு ஆகையினாலே உங்க தங்கச்சியை பார்க்கலாமா இல்ல?
போட்டதே எனக்கு
உங்க தங்கச்சியை பார்க்கலாமா இல்ல?
தங்கச்சியை பார்க்கலாம். ஏன் ஆள் ஒண்ணு இருக்குங்க.
கூட்டி கொண்டு விடு, கூட்டி கொண்டு விடு.
ஆலிசு அண்ணே ஒன்று சொன்னேன்ல, காலைல போகும்போது டீசலுக்கு கொஞ்சம் சம்பளத்துல கழிக்கிறதான்னு. பெட்ரோலுக்கு காசு இல்லைன்னு சொன்னடா. இந்தா
ஏய், தேவலோகத்துல இருந்து வர நீ எவ்வளவு வேணாலும் கேளியா?
இது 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 1.25 ரூபாய்க்கு கேட்குறாங்களப்பா அந்த பிள்ளைய.
முடியாது. ஏய், அதுக்குமே தர முடியாதுங்கிறேன்.
தம்பி எனக்கு நல்ல வேலை கிடைச்சிருக்குடா. எல்லாமே இந்த பிள்ளையார் மூஞ்சில முடிஞ்ச உடனே.
இந்த வேலை தான் ஒன்றும் பார்க்கல என்னால. நல்லா இருந்தேன், நல்லா இருந்தேன் அண்ணே.
தம்பி அண்ணன் கூட்டி விடவா.
எனக்கு ஒண்ணு சேர்த்துனே. தாலாட்டுதே. ஓ my God.
நேத்து போய் நீ பேசுற அளவுக்கு வந்துருச்சு கரங்குளத்து முனி. கண்ணே
கோபக்கார மச்சானும் இல்ல,
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சிரிச்சிடுவார் முறைச்சிடுவார், சின்ன சின்ன
கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, மச்சான் தாறுமாறா நடந்ததும் இல்ல.
தண்ணி போட்டு அவர் தண்ணி போட்டு வந்ததும் இல்ல, எங்கிட்ட தாறுமாறு நடந்ததும் இல்ல.
தாங்கிடுவார் ஏங்கிடுவார், தாங்கிடுவார் ஏங்கிடுவார், சொந்தமே கோபக்கார மச்சானும் இல்ல, மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல.
ஓடின்னு சொன்னதும் இல்ல, வந்தா பூமி மேலே நடந்ததும் இல்ல. ஓடின்னு சொன்னதும் இல்ல, வந்தா பூமி மேலே நடந்ததும் இல்ல. வாங்கிடுவா எங்கிடுவா தாண்டிடுவா ஈண்டிடுவா எல்லாமே எனக்கும் கோபக்கார மச்சானும் இல்ல. வந்தா
கொடுமதையும் மச்சானும் இல்ல.
தன்னே நானே நானே.
ராணி, நல்ல ஒரு பார்ட்டி சிக்கி இருக்கு.
என்னங்க
எல்லாமே உனக்குள்ளதான் அடக்கம்.
சொல்லுங்க மாமா. அவர்கிட்ட நான் போவா இல்ல அவர் என்கிட்ட வருவாரா?
நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்.
சும்மா இருங்க. நாங்க கௌரவமான குடும்பம்.
தூர்தர்ஷன்ல விளம்பரம் போடுறாங்க பாரு. சாமியை கூப்பிடுவ.
இந்த பேஸ்ட சாப்பிடுங்க, பல்லு இல்லையா இஞ்சி புதினா.
பச்சத்தாரு மாதிரி இல்ல கேஸ் மட்டி வச்சதண்டி பற்கள். சாமி
வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
உன் கூட தானப்பா வந்தேன்.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி படித்து விடலாமா?
பொம்பளைங்க காசு பண்ணி கட்டி விடலாமா மாமா. பொம்பளைங்க காசு பண்ணி பச்சை மடனான மறந்தாச்சா வேண்டாமா சாமி வேண்டாமா.
என்ன போல பெண் வேண்டாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி. ஆ.
இந்த அழகு வட்ட பிள்ளைய பார்த்து கூட.